அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். என்னடா இது, சாயப்பா கண்ணாடி அணிந்து கொண்டிருக்கிறார், கை கடிகாரம் அணிந்து கொண்டிருக்கிறார் என்றுதானே பார்க்கிறாய்? உண்மை, உண்மைதான். நான் தான் எறும்பு மூலமாக வருவேன், எலி மூலமாக வருவேன், பல்லி மூலமாக வருவேன் அல்லவா? ஏதாவது ஒரு மிருகத்தின் மூலமாகவோ அல்லது ஒரு பைரவர் மூலமாகத்தானே வருவேன். அதுபோல இன்றைக்கு உன்னுடைய அன்புக்கு பாத்திரமாக இருக்கிற சாய்ராம்ஜி அப்பானுடைய மூலமாக இந்த சாயப்பா பேசுகிறேன். ஏன் சாயப்பா சாய்ராம்ஜி அப்பா மூலமாகத்தான் பேசுவாரா, என் மூலமாக பேச மாட்டாரா என்றுதான் நினைக்கிறாய், என்றுதானே நினைக்கிறாய். உண்மை, உண்மை. உன் மூலமாகவும் நான் பேசுவேன், உன் மூலமாகவும் நான் பேசுவேன். நீ முயற்சி செய்யவில்லை, முயற்சி செய்திருந்தால் உன் மூலமாக பேசுவேன். இதோ என் பிள்ளை, அவன் பேசுகிறான், அவன் முயற்சி செய்தான், அவன் மூலமாக பேச வேண்டும் என்று அவன் என்னை வேண்டிக் கொண்டான். ஆகையினாலே அவன் மூலமாக பேசுகிறேன். நீயும் முயற்சி செய், உன்னிலும் நான் இருக்கிறேன், உன் இதயத்திலும் நான் இருக்கிறேன். நீ இதை மட்டுமல்ல, நீ எதை முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியிலே நான் இருப்பேன் அல்லவா? அதுபோல நீ பேச முயற்சி செய்தாலும் அதிலும் நான் இருப்பேன், உன்னிலும் நான் இருக்கிறேன். நான் எங்கும் நிறைந்தவன், எதிலும் கலந்தவன், எதையும் செய்பவன். ஆகையினாலே நீ இப்படியெல்லாம் யோசனை செய்யாதே. உனக்காகத்தான் பேச வந்திருக்கிறேன், உனக்காகத்தான் நான் பேச வந்திருக்கிறேன். இந்த நாள் உனக்கு இனிய நாளாக மாறும், இனிய விடியலாக விடியும். எந்த நாள் நமக்கு நல்ல நாளாக அமையும் என்று நீ நினைத்து நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த ஏக்கம் தீருகின்ற நாளாக இந்த நாள் அமையும். பார், இந்த நாளின் முடிவிலே நீ பார். இந்த நாளினுடைய முடிவிலே நீ பார்த்தாயானால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருப்பாய். எப்படி என்று கேட்கிறாயா? இதோ நான் சொல்லுகிறேன், நான் சொல்லுகிறேன். எத்தனை நாள் நீ முயற்சி செய்து முயற்சி செய்து தோற்று கொண்டிருந்தாய் அல்லவா?
அந்த தோற்றதனுடைய வெற்றிக்கான வழி அப்பொழுது உனக்கு புரிந்து விட்டது. அந்த தோற்றத்திலே வந்த அனுபவம் உன்னை வெற்றியடைய செய்ய போகிறது. அது மட்டுமல்ல, உன் சாயப்பா தான் உனக்கான தேர்வாளன். உன்னை பரீட்சையிலே தேர்விக்க வந்திருக்கிறேன். ஆகையினாலே நீ பயம் கொள்ளாதே. இந்த நாள் இனிய நாளாக அமையும். நீயும் மற்றவர்களிடத்திலே அன்பாக பேசுவாய், மற்றவர்களும் உன்னிடத்திலே அன்பாக இருப்பார்கள். உன்னை யாரும் காயப்படுத்த முடியாது, உன்னாலும் யாரும் காயப்பட மாட்டார்கள். நீ செய்கிற ஒவ்வொரு செய்கையும் வெற்றி பெறும், வெற்றி பெறும். உன்னுடைய எதிர்காலத்திற்கு உண்டான அடித்தளத்தை இன்றைக்கு நீ அடைக்கப் போகிறாய். உன்னுடைய எதிர்காலத்திலே நீ அமைக்கப் போகிற மிகப்பெரிய கட்டடத்திற்கான ஒரு அடித்தளத்தை இன்றைக்கு நீ அடிகோலப் போகிறாய். ஆகையினாலே இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையிலே மறக்கவே முடியாத வெற்றி நாளாக அமையப் போகிறது. இந்த நாள் உன்னுடைய குறிப்பேட்டிலே குறித்து வைத்துக் கொள்ளப் போகிற நல்ல நாளாக அமையப் போகிறது. அதற்காகத்தான் இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெகுமதிகளை பெற்ற நாளாக அமையும் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வா பார்ப்போம். இந்த நாளை துவங்கு, இந்த நாளை துவங்கு. நல்ல நாளாக அமையப் போகிறது. நீ எதை செய்தாலும் அதை நேர்த்தியாக செய்வாய். யாருடன் பேசினாலும் எங்கு பேசினாலும் உன் பேச்சை அனைவரும் கேட்பார்கள். உன் செய்கையை பார்த்து அனைவரும் வியப்பார்கள், வாழ்த்துவார்கள். நேற்று உன்னை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் கூட இன்றைக்கு உன்னை பாராட்டச் செய்யப் போகிறார்கள், பாராட்டப் போகிறார்கள். அதுதான் நடக்கும். ஆகினாலே அப்பா சொல்லுகிறேன், உன் வழித்துணை சாயப்பா சொல்லுகிறேன், நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நேர்த்தி இருக்கும், ஒரு பூர்த்தி இருக்கும், ஒரு பண்பு இருக்கும், ஒரு மிகை இருக்கும். எல்லோரையும் விட உன்னுடைய செயலிலே ஒரு நேர்த்தி இருக்கும். அதை பார்த்து அனைவரும் வியப்பார்கள், அனைவரும் பாராட்டுவார்கள். இந்த நாளினுடைய இறுதியிலே பார், நீ வெற்றி அடைவாய். சரியா? இந்த வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருக்கின்ற பொழுது, வந்து கொண்டே இருக்கின்ற பொழுது நீ வென்று கொண்டே இருப்பாய், நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.